ஒருவன் தேடிக்கொண்டிருந்தான், இருட்டில் தேடிக்கொண்டிருந்தான். அதை பார்த்தவர் கேட்டார், என்னப்பா நீ என்ன பைத்தியக்காரனா, போய் இருட்டில் தேடுகிறாயே என்றார். அறிவாளியே, எல்லாம் தெரிந்தவரே, நான் இருட்டில்தான் தொலைத்து விட்டேன், அதனால்தான் இருட்டில் தேடுகிறேன். வெளிச்சம் கண்களுக்கு தெரிகிறது, நன்றாக தெரிகிறது. அப்படி நான் எதற்கு வெளிச்சத்தில் தேட வேண்டும்? நான் தொலைத்த இடம் இருள்தான், இருளில்தான் நான் அதை தேடுகிறேன் என்று சொன்னார். இப்பொழுது எனக்கு விளங்கியது. இந்த பூமிக்கு அப்பால் போனால் இருட்டாகத்தான் இருக்கும். ஏனென்றால் ஒளி சூரியனிடம் சூரியனிடம் இருந்து வந்தாலும் அல்லது நட்சத்திரங்கள் வழியாக வந்தாலும் அது அண்ட வெளியில் வரும்பொழுது அங்கே எந்த பொருளுமே இருக்காது. ஒளி போகும், ஆனால் தெரியாது, அதை காட்டிக் கொடுப்பதற்கு எந்த பொருளும் இருக்காது. அதனால்தான் நான் இருளில் தேடுகிறேன் என்றார். நம் மனது இருளாகத்தான் இருக்கிறது. வெளிச்சம் வேண்டும் என்றால் நமக்கு பகுத்தறிவு வேண்டும், ஞானம் வேண்டும். அது எங்கிருந்து கிடைக்கும்? தானாக கடலில் இருந்து குதித்து விடுமா? அல்லது வானத்திலிருந்து குதித்து விடுமா? அல்லது அண்டத்திலிருந்து பிண்டமாக வருமா என்றால் வராது. நீதான் இருட்டை வெளிச்சமாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் உனக்கு கல்வி அறிவு இருக்கிறது. உன் அறிவின் மூலம் நீ தெரிந்து கொள். கடலுக்கு அடியிலே தரை இருக்கிறது, அதில் எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது. அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ கடலுக்கு உள்ளே சென்று தரைக்கு சென்று அங்கே நீ தேடினால் அங்கே என்ன என்ன இருக்கிறது, யாரெல்லாம் தொலைத்தார்களோ அதெல்லாம் கிடைக்கும். நீ இல்லை இல்லை நீ சுடுகாட்டிற்கு போய் சென்று பார் என்றால் அங்கே எத்தனையோ பேர் இறந்தவர்களின் அங்கே சமாதிகள் இருக்கும், எலும்புகள் இருக்கும், புதைக்குழிகள் இருக்கும். அங்கே போயும் நீ தேடி தெரிந்து கொள்ளலாம். எனவே உனது மார்க்கம் எது என்று நீ தீர்மானித்து கொண்டால் அது இருளா அல்லது வெளிச்சமா என்று உனக்கு தேடல் கிடைக்கும். நீ உன் பாதையை நீ வகுத்து கொள்ளலாம். இருட்டில் தேடலாம், அமைதியை தேடலாம். கண்ணை மூடிக்கொண்ட பிறகு உனக்கு அங்கே வெளிச்சம் வராது, இருள்தான் இருக்கும். தியானம் செய்பவர்கள் கண்ணை மூடிக்கொண்டுதான் அவர்கள் செய்கிறார்கள். மூச்சுக்காற்று நம் மூக்குக்குள் நுழைந்து மூக்கு வழியாகவே வெளியாகிறது அல்லவா? அப்பொழுது அந்த காற்று எங்கே இருக்கிறது? உனக்கு காண்பிக்க முடியுமா அந்த காற்றை என்றால் சுவாசத்தின் மூலம்தான் நான் அறிகிறோம். அதுவும் நமக்கு ஞானம்தான். எனவே நண்பர்களே, நீங்கள் இருட்டிலும் தேடலாம், வெளிச்சத்திலும் தேடலாம். உங்களுக்கு எந்த மார்க்கம் தேவையோ அந்த மார்க்கத்தின் மூலம் நீங்கள் அதை அறிந்து கொள்ளலாம். அறிவின் மூலம், வெளிச்சத்தின் மூலம் இருட்டை நீக்கி நீங்கள் அந்த வெளிச்சத்தை, ஆன்மாவை அறிய முடியும். இதுதான் அந்த சித்தாந்தம்.